நாராயணிய டே இன்னைக்கு டிசம்பர் ஃபோர்டீன் வந்திருக்கு இங்கிலீஷில். தமிழில் வந்து கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி. எப்படின்னா நாராயணியங்கிறது வந்து பட்டத்திரியால் எழுதப்பட்டது. இது வந்து பாகவதங்கிறது பட்டத்திரி எழுதினார். அந்த நாராயணி பட்டத்திரிங்கிறவர் எப்படி வந்தாருன்னா, அவரோட குரு வந்து பிஷாரெட்டிங்கிறவர் அவரோட குருகிட்ட இவர் வந்து பாடம் கற்றுக்க பாடம் கற்றுட்டு இருக்கும்போது அவர் குருவுக்கு வந்து வாத நோய் வந்துடுது. அந்த வாத நோய் வந்தனால இவர் என்ன பண்ணுறாரு, எல்லா என்னென்னமோ வைத்தியம்லாம் பண்ணி பார்க்குறாங்க, அவருக்கு சரியாக வரல. அதனால் அந்த நோயை வந்து ஆவானம் பண்ணி யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது யார் வாங்கிக்குவா, நோயை யாரும் வாங்க மாட்டாங்களே. ஆனால் இவர் வந்து அந்த குரு மேலே உள்ள பக்தியால் இவர் என்ன பண்ணுறாரு, அந்த பட்டத்திரி வந்து அவர் வாங்கிக்கிறார். அந்த வாங்கிட்டதை ரெண்டு நாள் சும்மா இருக்கு. அதுக்கப்புறம் அவருக்கு முடியாமல் வந்துடுது, அந்த வாத நோய் வந்துடுது. அப்போ வாத நோய் வந்ததும் அவர் வீட்டில் என்ன பண்ணுறாங்க, அவங்க வீட்டில் உள்ள வேலைக்காரங்கெல்லாம் வந்து இப்போ என்ன பண்ணதுல ஒரு தெரிஞ்சவர் இருக்கார், வய ஜ இது பார்ப்பாருன்னு நான் போய் அவர்கிட்ட கேட்டு வரேன், ஜா இது பா ஜோசியம் பார்ப்பாருங்க போய் கேட்குறாங்க. கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறார், மச்சம் தொட்டு ஒன்று அப்படிங்கிறாங்க. மச்சம் தொட்டு ஒன்று அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து அந்த சான்ஸ்கிரிட்டில் சொன்னால் மச்சம் தொட்டா மச்ச அவதாரத்தை பற்றி ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி எழுத சொல்கிறாருங்கிறத அவருக்கு புரிஞ்சு போச்சு. பட்டத்திரிக்கு சான்ஸ்கிரிட்டில் எல்லாம் தெரிஞ்சனால. இவருக்கு வந்து அந்த அவங்க வீட்டு வேலைக்காரங்க அது தெரியாதனால, ஐயோ எத்தனை ஆச்சு ஐயர் ஆச்சு, எப்படி மீனை தொட்டு மச்சம்னா மீனுங்கிறீங்களா, எப்படி மீனை இது பண்ணுவீங்க அப்படிம்பாரு. இல்லை இல்லை எனக்கு புரிஞ்சு போச்சு, நீ என்னை கூட்டு போய் குருவாயூரில் உட்கார வை அப்படின்னு. அதனால குருவாயூர் கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ வந்து அவர் ரொம்ப உடம்பு சரியில்லை, வாத நோயினால ரொம்ப முடியல. அவரை எல்லாரும் சேர்ந்து கூட்டிகிட்டு போய் வண்டி கட்டி, அப்போல்லாம் கார் கிடையாது இல்லையா, அதனால வண்டி வச்சு கூட்டிகிட்டு போய் அவரை கொண்டு போய் அந்த நாராயண சரஸ் இன்னைக்கும் இருக்குது குருவாயூரப்பன்ட்ட குளம் இருக்குது. அந்த குளத்துல வந்து எதாவது வேண்டிட்டு அங்கே குளிச்சாங்கன்னா அது நமக்கு ஆரோக்கியம்.
மூங்கில்
அதனால் அவரை கொண்டு போய் அங்கே குளிப்பாட்டி அந்த இதில் உட்கார வைக்கிறாங்க திண்ணையில். அந்த வந்து குருவாயூரப்பன் கோயில் உள்ளே என்ட்ரன்ஸ் போகும்போது உள்ளே என்ட்ரன்ஸ் போகும்போது நமக்கு நம்ம போகும்போது நமக்கு லெஃப்ட் சைடில் ஒரு டெஸ்க் இருக்கும். அந்த டெய்ல நாராயணிய நாராயண பட்டத்திரினா போட்டிருக்கோம். அந்த இதில் வந்து அவர் தான் அங்கே உட்காந்து நாராயணியம் எழுதினார். அங்கே உட்காந்து அவர் நாராயணியம் எழுதின்னு இருக்க எழுதுறாரு. அது எப்படின்னா சாமிகிட்ட கேட்குறாரு, நான் வந்து ஒன்று ஒன்று சொல்ல சொல்ல நீ தலையாட்டணும், கரெக்ட் சரியா சரியா. பாகவதத்தில் வந்து யா சுகர் மகரிஷி பரீட்சித்துக்கு சொன்னது இப்படியா அவன் கேட்க ஆமான்னு அவர் குருவாயூர் அப்பன் வந்து தலையசைக்க, அதனால இது நாராயணியம் எழுது அப்படியே ஒவ்வொரு அதனால அந்த நாராயணியத்துக்கு ரொம்ப மகிமை வந்தது.
தலையாடி
அதனால நாராயணியம் அப்படியே ஒன்றொன்னா அவர் எழுதுவார். இப்படி நூறாவது தசகம் எழுதும்போது அவர் பட்டத்திரிக்கு வந்து வைகுண்ட காட்சியை கொடுக்குறாரு பகவான்.
நோய் தீர்ந்து.
அப்போ கொடுக்கும்போது உனக்கு என்ன வேணும்னு கேட்குறாரு. அப்போ சொல்லும்போது எனக்கு வந்து எனக்குன்னு இல்லை, இது யார் எங்கே நாராயணியை படித்தாலும் அந்த இடத்துல உட்காந்துருந்தாலும் அதை கேட்டாலும் அது அதுக்கு அவங்களுக்கு எல்லாருக்குமே ஆயுள் ஆரோக்கிய சௌக்கியமும் சேர்த்து நீ கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறார். சரி அப்படிங்கிற. அதனால இன்றைக்கும் ஆயுள் ஆரோக்கிய சௌக்கியம் நாராயணியை படித்தவங்களுக்கு அது கன்ஃபார்மாக நடந்துகிட்டு இருக்கு. அது மாதிரி அதனால நாராயணியங்கிறது இன்னைக்கு அவர் முடிச்சு பூர்த்தி செஞ்ச நாள் இன்னைக்கு.
இன்னைக்கு ஓ,
அவர் செப்டம்பர் நாலு அஞ்சில் ஆரம்பிச்சிருக்காரு. இந்த கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நாராயணியம் வந்து அந்த ந- நூறாவது தசகம் பூர்த்தி செய்கிற நாள். அதனால இன்னைக்கு நம்ம நாராயணிய டேன்னு சொல்லிட்டு அவரை மனசில் நினச்சிட்டு குருவாயூரப்பனை நூறு தசகம் படித்து நம்ம சம்பூர்ணம் பண்ணுறோம். அதான் இன்னைக்கு நாராயண டே, நாராயண நாள்.
நன்றி. ஓகே மேம், நன்றி மேம்.
கோபிகா ஜனா பிரகத சங்குரா கிருஷ்ணா பங்கதேஷனா அமிர்ததாரயா கிருஷ்ணா சம்பிரதாயிவ கிருஷ்ண வஸ்துரோபனா வாசனா கிருஷ்ணா வத்கராபுஜா சபரி கிருஷ்ணரி கிருஷ்ணா நிர்விசங்கீதம் கணபயோதரே கிருஷ்ணா சந்நிதாய ச புலக சம்ருதா கிருஷ்ணா தஸ்துதீசிரம் சகோதரா கிருஷ்ணா கோமலம் புஜம் நிஜகலாந்தரே கிருஷ்ணா பர்யவேஷய கலசமுத்கதம் கிருஷ்ணா பாணமாருதம் பிரதிநிரந்ததேவ கிருஷ்ணா ஹரித அவகதத்ர வா கிருஷ்ணா காவி காமினி தவ முகாபுஜா கிருஷ்ணா பூக சர்விதம் கிருஷ்ணா வக்ரபங்கஜே.
శ్రీనివాస గోవింద శ్రీ వెంకటేశ గోవింద శ్రీనివాస గోవింద శ్రీ వెంకటేశ గోవింద గోవింద హరి గోవింద గోకుల నందన గోవింద గోవింద హరి గోవింద గోకుల నందన గోవింద నంద ముకుంద గోవింద నవనీత చోర గోవింద నంద ముకుంద గోవింద గోవింద వేణు విలోల గోవింద విజయ గోపాల గోవింద వేణు విలోల గోవింద విజయ గోపాల గోవింద గోవింద హరి గోవింద గోకుల నందన గోవింద గోవింద హరి గోవింద గోకుల నందన గోవింద గోవింద హరి గోవింద గోకుల నందన గోవింద யசோதபால கோவிந்தா யதுகுல திலகா கோவிந்தா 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 ஹரி கோவிந்தா கோகுல நந்தன கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுல பாண்டுரங்கா கோவிந்தா பண்டரிநாத கோவிந்தா பாண்டுரங்கா கோவிந்தா பண்டரிநாத கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுல நந்தன கோவிந்தா
இங்க பாருங்க.
விட்டல கோவிந்தா புரந்தர விட்டல கோவிந்தா
சரணாகதி அடைஞ்சிட்டு அதுக்கு நிகர் எது இல்லை. அவர் உடனே வருவார், பக்தனுக்கு உடனே வருவார். இப்போ பாருங்க, நம்ம குருவாயூர்ல உள்ள குருவாயூரப்பனே நமக்கு இங்கே பாண்டுரங்கர் வந்து இப்போ குருவாயூரப்பனா வந்து உட்காந்துட்டார். அம்பாள் அழகா திருக்கல்யாணம் எப்போ வரும் எப்போ வரும்னு ரெடியா தாமிரப்பு மாலையை கையில ஏந்தி நிற்கிறா. சுவாமிக்கு மாலை கொடுக்கணும், மாலை சாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா குருவாயூரப்பன் வந்து தாயார் சன்னதின்னு ஒன்று கிடையாது. அம்பா அவரே அவருக்குள்ள வச்சுட்டு இருக்காரு. ஏன்னா அவரோட மார்பிலே அம்பாளை வச்சுட்டு இருக்காரு. அதனால அது குருவாயூரப்பன் இது இங்கே வந்து அம்பாள் திருக்கல்யாணம் பண்ணனால அம்பாள் வந்து ரெடியாக, அதுவும் தாம்பரப்புக்கு நிகர் எதுவுமே இல்லை. அதனால அந்த பூ வச்சுட்டு அழகாக நின்றுட்டு இருக்கா. எப்போ நமக்கு வேகமாக படிங்க படிங்க எனக்கு திருக்கல்யாணம் பண்ணுங்க பண்ணுங்கிறா ரெடியா திருமாங்கல்யம்.
வைபவமே கௌரி கல்யாண வைபவமே.
சர்வமங்கள மாங்கல்யே
சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
நமஸ்தே சொல்லுங்க.
நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. நமஸ்தே கருடாரூடே கோலாசுரபயங்கரி சர்வ பாபஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சர்வஜே சர்வவரதே சர்வதுஷ்டபயங்கரி சர்வதுக்கஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சித்தி புத்தி பிரதே தேவி புத்தி முக்தி பிரதாயினி மந்திரமூர்த்தே சதா தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. ஆத்யந்தரகிரே தேவி ஆதிசக்தி மகேஸ்வரி யோக ஜெய யோக சம்பூதே மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்தூல சூக்ஷ்ம மகாரௌத்ரே மகாசக்தி மகோதரே மகாபாபஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. பத்மாசனஸ்திதே தேவி பரபிரம்மஸ்வரூபிணி பரமேசி ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்வேதாம்பரதரே தேவி நானாலங்கார जगस्थिते जगन्माता महालक्ष्मी नमोस्तुते। महालक्ष्मी अष्टक स्तोत्रं ये पठे भक्तिमान् नरः सर्वसिद्धिमवाप्नोति राज्यं प्राप्नोति सर्वदा। एककाले पठे नित्यं महापापविनाशनं। त्रिकालं ये पठे नित्यं धनं धान्यसमन्वितः। त्रिकालं ये पठे नित्यं महाशत्रुविनाशनं। महालक्ष्मी भवे नित्यं प्रसन्न वरदा शुभा।
எல்லாரும் தியான புத்தி எடுத்துங்கப்பா. மாலை மாட்டினாப்பா. எப்பா மாலை சாமிக்கு வந்து ரவுண்டா அப்படியே அழகா மாலை மாத்துங்கப்பா. வாங்க பவானி, யார் வாங்கப்பா. சாமிக்கு மாலையை தொட்டு மாலை மாத்துறதுக்கு எல்லாரும் வரலாம், யார் வேணாலும் வரலாம். சா எல்லாரும்.
கையலால் மாமலர் கரத்தினால் பூமையார் கையலால் மாமலர் கரத்தினால் மாலை சாட்டினாள் கோதை மாலை மாட்டினாள். மாலை சாட்டினாள் கோதை மாலை மாட்டினாள். ரங்கராஜனை அன்ப தங்க நேசனை ரங்கராஜனை அன்ப தங்க நேசனை ஆசி கூறி பூசலர்கள் பேசி நிற்க வாழ்த்திட ஆசி கூறி பூசலர்கள் பேசி நிற்க வாழ்த்திட அன்புடன் இன்பமாய் ஆண்டாள் கரத்தினான் அன்புடன் இன்பமாய் ஆண்டாள் கரத்தினான் மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள் மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். மாலரங்கன் மாலையரே ததிநவநீதகரா கிருஷ்ணா தரணி சித்தகரா தயாகர பாலய தாமோதர கர தயாகர பாலய தாமோதர கர துளசி தாமதரா கிருஷ்ணா ஜய ஜெகதீஷ ஹரே. கோவர்தன கோபி கோபி ஜனவரணா கோமல பல்லவ சுந்தர சரண கோமல பல்லவ சுந்தர சரண கோகில மதுவதனா கிருஷ்ணா ஜெய ஈಶ ஹரே நந்தகுமார ஹரே கிருஷ்ணா நாரத கீத குணா நாராயண வர பட்டரீ பக்த பிரியே கிருஷ்ணா பிருந்தாவன ரசிகா வேகுத स्तोत्रं पठेद्यस्तु नरस्त्रिकालं सरालये लभेत सर्वाणि समग्राणि.
நாராயண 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 நாராயண
நாராயண நாராயண
நாராயண நாராயண நாராயண நாராயண நாராயண நாராயண நாராயண
நாராயண நாராயண நாராயண. குருபாதபுரீச பஞ்ச சகாய.